நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2025. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு நம்முடைய சுபிக்குழுவினுடைய தமிழ் பாடப்பிரிவு ஆசிரியர்களுக்கான இன்றைய தகவலாக நாம் கொடுக்கிறோம். ஸோ ஏற்கனவே நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக 1 இயர் கோர்ஸ் ஆனது உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணி உங்களுக்கு வந்து நம்ம என்ன செய்றோம், டெஸ்ட் பேஜ் மூல புத்தகத்தின் அடிப்படையில் உங்களுக்கு கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், 150 தேர்வுகளானது அதற்கான கால அட்டவணையோட கொடுத்துருக்கோம். ஸோ இதுல 2 தேர்வுகள் நம்ம முடித்திருக்கிறோம். ஸோ மூன்றாவது தேர்வுகள் நாளை நம்ம எதிர்நோக்கிறோம். அதற்கு அடுத்தபடியாக வந்து பாத்தீங்கன்னா புதியதாக கொடுத்திருக்கக்கூடிய டாபிக் யூனிட் 1ல புதியதாக 2 டாபிக் கொடுத்திருக்காங்க, புதைப்பொருள் ஆய்வு, பண்பாட்டு பரவல். இதை நம்ம என்ன செஞ்சுட்டோம், ஷார்ட்டா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டெஸ்ட் 100 100 கொஸ்டின் கொடுத்துட்டோம். ஆனா இந்த புதைப்பொருள் ஆய்வு, பண்பாட்டு பரவல் இது ரெண்டையுமே எடுத்துக்கிற பட்சத்துல நம்மளுக்கு கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 5200க்கு மேற்பட்ட ஒரு வரி வினா விடைகளானது நம்ம தயார் பண்ணியிருக்கோம். சோ அந்த ஒரு வரி வினா விடைகளுடைய பயிற்சி உங்களுக்கு கொடுத்துட்டு அது பிறகு இந்த தேர்வை கொடுக்கும் பொழுது உங்களுக்கு சால சிறந்ததாக இருக்கும். இந்த புதைப்பொருள் ஆய்வு, பண்பாட்டு பரவல்ல இருந்து உங்களுக்கு மேலும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், ஒரு 5 டெஸ்ட், சரிங்களா, 5ல இருந்து 6 டெஸ்ட் ஆனது உங்களுக்கு கொடுப்பதற்கான ஷெட்யூல் புதுசா நம்ம என்ன செய்யறோம், கிரியேட் பண்றோம். ஆகவே இந்த டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு நம்ம என்ன சொல்ல வேண்டிய தகவல், மூன்றாவது டாபிக் நீங்க படிச்சிருங்க. படிச்சு முடிச்ச பிறகு அடுத்து 6வது டாபிக் போயிருங்க. அடுத்து 7, 8, 9ன்ட்டு வரிசையா நீங்க போயிடலாம். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த புதைப்பொருள் ஆய்வு, பண்பாட்டு பரவல்ங்கிறது 5200 வினாக்களாக கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 8 மூல புத்தகங்களை உங்களுக்கு அடிப்படையாக வைத்து, 8 மூல புத்தகங்களை உங்களுக்கு அடிப்படையாக வைத்து என்ன செய்யறோம், இந்த பயிற்சிகள் இந்த 5200 வினாக்களுடைய பயிற்சி உங்களுக்கு கொடுத்துட்டு அதற்கு பிறகு இதுல இருந்து நம்ம தேர்வு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் ஆனது நம்ம உருவாக்கி இருக்கிறோம். ஆகவே ஆசிரியர்கள் இந்த கண்டென்ட்டுக்கு நம்மளுடைய பயிற்சி வகுப்பை பயன்படுத்தும். சோ இந்த 5500 வினாக்கள் என்ன, அப்ப இதற்கு படிக்க வேண்டிய டாபிக் சொல்லி பார்க்கும் பொழுது முதல்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த தொல்பொருள் ஆய்வுன்னா பல வீடியோக்கள் நம்ம கொடுத்திருக்கோம். சோ ஒவ்வொரு நாளுமே வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஃப்ரீ டைம்ல இதை குறித்த வீடியோ கிளாஸ் உங்களுக்கு கொடுப்போம்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். சோ அதன் அடிப்படையில் உங்களுக்கு இப்ப யூனிட் 6ல இக்கால இலக்கியத்துல கொடுத்துட்டு இருக்கும்போது இடைப்பட்டு உங்களுக்கு இந்த டாபிக்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா பிராக்டிஸ் கொடுத்துட்டு இருக்கோம். இனி இது ஒரு முழுமையான பிராக்டிஸா நம்ம கொண்டு வருவதற்கான வழிமுறைகளை உருவாக்குறோம். அப்ப அந்த 5200 வினாக்கள் சொல்லி எடுத்துக்கும் போது முதல்ல வந்து நம்ம என்ன செய்யறோம், இந்த புதைப்பொருள் ஆய்வுகள் நடத்தப்பட்ட இடங்களை புதைப்பொருள் சொல்லி எடுத்துக்கிற பொழுது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா டோட்டலா நம்ம நிறைய தகவல்கள் வந்து பாத்தீங்கன்னா இதுல நம்ம என்ன செய்யணும், ஃபாலோ பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். அதுதான் வந்து பாத்தீங்கன்னா நமது குழு ஆசிரியர்களுக்கு சொல்ல வேண்டியது. இந்திய தொல்லியல் துறை, இந்தியாவுல வந்து பாத்தீங்கன்னா இந்த தொல்லியல் ஆய்வுகளை நெறிப்படுத்தக்கூடிய மத்திய அரசினுடைய நிறுவனம் இந்திய தொல்லியல் துறை. சோ அதனை தொடர்ந்து மாநில தொல்லியல் துறை, பல்கலைக்கழகங்கள்ல தொல்லியல் துறை, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா தொல்லியல் துறையில சிறப்பு பெற்ற தன்னார்வ தனியார் நிறுவனங்கள். சோ இவர்கள் எல்லோருமே இணைந்து ஆய்வு செய்த இடங்கள், அந்த ஆய்வு செய்ததுல இருந்து கண்டுபிடிக்கப்பட்ட கண்டுபிடிப்புகள். சோ இதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த பகுதியில நம்ம நினைச்சிரோம் 5200 வினாக்களாக தொகுத்திருக்கோம். சோ கிட்டத்தட்ட 8 மூல புத்தகங்களை வைத்து முதல்ல கட்டுமான பொருட்களின் பகுப்பாய்வு. சோ அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா சங்ககால மக்களினுடைய எழுத்தறிவு எப்படி இருந்துச்சு, அவர்களுடைய தொழில்நுட்பம், கைவினை தொழில், நெசவு, வாழ்க்கை முறை, அணிகலன்களும் ஏனைய பொருட்கள், விளையாட்டு மற்றும் பொழுதுபோக்குகள், அவர்களுடைய வணிகம் எப்படி இருந்துச்சு, சுடுமண் உருவங்கள் எப்படி இருந்துச்சுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், சங்க காலத்தின் நகர நாகரிகம், சங்ககால நகர நாகரிகம்ங்கிற டாபிக்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த மூல புத்தகம் நாகரிகம், அந்த மூல புத்தகத்தின் அடிப்படையில இந்த 10 டாபிக்கை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணிருக்கோம். இரண்டாவது தமிழகத்தில் நடைபெற்ற தொல்லியல் ஆய்வுகள். சோ அதை வந்து பாத்தீங்கன்னா அந்த தொல்லியலினுடைய வகைகள் என்ன, அந்த அகழாய்வினுடைய வகைகள் என்ன, அகழாய்வு முறைகள் என்ன, தமிழக அரசின் தொல்லியல் துறையினுடைய சிறப்புகள். சோ எல்லாத்தையுமே இணைத்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இந்த பகுதியில வினாக்களானது கேட்டிருக்கோம். மூன்றாவது புத்தகம் வந்து பாத்தீங்கன்னா பழந்தமிழர் நாகரிகம். சோ இது ஒரு புத்தகம். அதே மாதிரி தொல்லியல் ஆய்வுகள்ங்கிறது ஒரு புத்தகம், சிந்துவெளி நாகரிகம் அது ஒரு புத்தகம். அந்த புத்தகத்துல இருக்கக்கூடிய கண்டென்ட் தான் இங்க நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு கொடுத்திருக்கோம். ஆறாவது மொகஞ்சதாரோ சிந்துவெளியினுடைய அகழாய்வு. ஏழாவது வந்து பாத்தீங்கன்னா பொருணை நதி அந்த நாகரிகம், பொருணை நாகரிகத்தினுடைய ஆய்வுகள், கீழடி ஆய்வுகள். இதே மாதிரி மூல புத்தகங்களை முழுமையாக உள்ளடக்கி 5200 வினாக்களானது நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தயார் பண்ணிருக்கோம். சோ இதுல ஒவ்வொரு ஆசிரியர்களும் தெரிந்து கொள்ள வேண்டிய தகவல் என்னங்கிறத எல்லாத்தையும் இந்த 5200 வினாக்களை மட்டும் நீங்க பார்த்தாலே போதும், வேற எதையுமே பார்க்க வேண்டாம். அந்த அளவிற்கு ஒவ்வொரு தகவல்களையுமே அந்த புத்தகத்தினுடைய தகவலை நம்மளே தொகுத்துட்டோம். சோ இதனுடைய பயிற்சியை நம்ம என்ன செய்ய போறோம், அடுத்து உங்களுக்கு இக்கால இலக்கியம் ஒரு நாள்னா உங்களுக்கு மறுநாள் வந்து பாத்தீங்கன்னா தொல்லியல் ஆய்வு, அடுத்த நாள் இக்கால இலக்கியம். சோ இதே மாதிரி மாற்றி மாற்றி கொடுத்து உங்களுக்கு இந்த மூல புத்தகத்தினுடைய புதிய பாடத்திட்டத்தையும் உள்ள கொடுத்துருவோங்கிறதுக்கான ஒரு ஷெடியூல்ல சின்ன மாற்றமானது நம்ம ஏற்படுத்தி கொடுத்திருக்கோம். நம்மளுடைய நோக்கமானது 100% பணியை ஒவ்வொரு ஆசிரியர்களும் தங்களுக்கு உரித்தாக்கி கொள்ள வேண்டும் என்பதற்கான அனைத்து தகவல்களையுமே நம்ம உருவாக்கி கொடுத்திருக்கோம். சோ இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. சோ இது போக 10 யூனிட்டை இணைத்து 50,000 ஒருவரி வினாக்களையுமே நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். ஆகவே இதனுடைய பயிற்சியை அடுத்து நம்ம என்ன செய்ய போறோம், ஆரம்பிக்க போறோம். முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதுல வேறு ஏதேனும் சந்தேகங்கள் நம்மளுடைய study material, test page, so question bank, so இதே மாதிரியான தகவலுக்கும் சுபி குழுவை முழுமையாக பயன்படுத்தி உங்களுடைய அரசு பணியை உரித்தாக்கிக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.